இந்திய அரசியலில் சாணக்கியன் என்று சொன்னால் இன்று யார் நினைவுக்கு வருவார்? அது நிச்சயமாக உள்துறை அமைச்சரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான amitshah தான். பாரதிய ஜனதா கட்சியின் வளர்ச்சியும் NarendraModi யின் வெற்றி பயணமும் இவரின் அரசியல் நுண்ணறிவு, திட்டமிடல் திறன், ஒழுங்கமைப்பு வல்லமை ஆகியவற்றோடு இணைந்திருக்கும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி இரண்டு அன்று மும்பையில் பிறந்த amitshah பதினாறு வயதில் rss இல் சேர்ந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டில் குஜராத் ஏபிவிபியின் இணை செயலாளராக மாணவர் அரசியலில் தீவிரமாக செயல்பட்டார். தேர்தல் மையங்களில் வாக்காளர் கண்காணிப்பு, வாக்கு மாற்றம் போன்ற அடிப்படை திறன்களை அப்போதே கற்றுக்கொண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் குஜராத் பாஜக செயலாளராக இருந்து ராம் ஜென்மபூமி இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்தார். NarendraModi அவர்களின் வழிகாட்டுதலால் amitshah குஜராத் அரசியலில் தன் நிலையை உறுதி செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழில் சர்கேஜ் தொகுதியில் முதன்முறையாக எம்எல்ஏ ஆனார். இரண்டாயிரத்து பதினேழு வரை தொடர்ந்து வெற்றி பெற்று வந்தார். எல் கே அத்வானி, வாஜ்பாய் போன்ற தலைவர்களின் குஜராத் தேர்தல் பிரச்சாரங்களையும் கையாண்டார். இதே காலத்தில் அவர் நிதி நிறுவனங்களையும் கூட்டுறவு வங்கிகளையும் லாபகரமாக மாற்றிய திறமையாளர் என்ற பெயரையும் பெற்றார். முப்பத்தி ஓரு வயதில் குஜராத் நிதிக்கழக தலைவர், முப்பத்தி ஆறு வயதில் அகமதாபாத் கூட்டுறவு வங்கி தலைவர், இரண்டிலும் நஷ்டத்தில் இருந்த நிறுவனங்களை ஒரே ஆண்டில் லாபகரமாக மாற்றினார். இரண்டாயிரத்தி இரண்டில் அமைச்சரவையில் இடம்பெற்று ஒரே நேரத்தில் பனிரெண்டு துறைகளை திறம்பட நடத்தினார். இரண்டாயிரத்து பதினான்கு பொதுத் தேர்தலில் உத்தரப்பிரதேச பொறுப்பாளரானார். பாஜக எழுபத்தி மூன்று இடங்களை கைப்பற்றி வரலாறு படைத்தது. அதே ஆண்டு தேசிய தலைவராக நியமிக்கப்பட்டார். ஐந்து மாதங்களில் பதினோரு கோடி உறுப்பினர்களை சேர்த்த பெரும் உறுப்பினர் இயக்கத்தையும் தொடங்கினார். பாஜக ஆட்சி அசாம், திரிபுரா, மணிப்பூர், மகாராஷ்டிரா, ஹரியானா போன்ற மாநிலங்களுக்கு விரிந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றவுடன் எழுபது ஆண்டுகள் தீராத பிரச்சனையான முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவை ரத்து செய்தார். ஒரு நாடு, ஒரு சட்டம், ஒரு கொடி என்ற எண்ணத்தை நிறைவேற்றினார். அதன் பின் காஷ்மீரில் வன்முறைகள் எண்பத்தி ஆறு சதவீதம் குறைந்தன. பயங்கரவாத ஆதரவாளர்கள் அரசு பணிகளில் இருந்து நீக்கப்பட்டனர். B N S, B N S S, B S A என்னும் மூன்று புதிய சட்டங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நிறைவேற்றப்பட்டு ஆங்கிலேய ஆட்சிகால சீர்திருத்தங்களை நீக்கி மின்னணு ஆதாரங்களையும் இ எஃப் ஐ ஆர் முறையையும் அறிமுகப்படுத்தினார். இது இந்திய நீதிமுறையின் இருபத்தி ஓராம் நூற்றாண்டு மாற்றமாகும். amitshah தலைமையில் போதைப்பொருள் வலை பின்னலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபத்தி நான்குக்குள் ஒன்று புள்ளி ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. பேரிடர் மேலாண்மையில் ஜீரோ கேஸ்வாலிட்டி அப்ரோச் என்ற புதிய முறையை அமல்படுத்தினார். பெண்களுக்கான பாதுகாப்பு மையங்கள், பாதுகாப்பு நகரங்கள் போன்ற திட்டங்கள் நாடு முழுவதும் விரிந்தன. மூலவேர் நிலைக்கு திரும்பிய கூட்டுறவு இயக்கத்தை நவீனமாக்கி எட்டு லட்சம் கூட்டுறவு சங்கங்களை இணைத்தார். நாற்பத்தி மூன்றாயிரம் பி ஏ சி எஸ் மையங்கள் அரசு சேவைகள் வழங்கும் சி எஸ் சி மையங்களாக மாறின. முப்பத்தி ஆறாயிரம் பி ஏ சி எஸ் மையங்கள் விவசாயிகளுக்கான பி எம் கே எஸ் கேக்களாகவும், நான்காயிரம் மையங்கள் ஜன் ஔஷதி கடைகளாகவும் மாறின. amitshah என்பது ஒரு அரசியல்வாதியின் பெயரை விட திட்டமிடல் என்ற சொல்லின் வடிவமாக மாறிவிட்டார். rss இல் தொடங்கி உள்துறை அமைச்சராக வந்த இவர் தேர்தல் ரணகளத்தின் சாணக்கியனாக இந்திய அரசியலில் அழியாத தடம் பதித்துள்ளார்.